வணக்கம். தமிழகத்தில் ரொம்ப பிரபலமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு கட்சி நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி. இந்த கட்சியில் மக்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைமை பொறுப்பில் இன்றைய தேதியில் தலைமை பொறுப்பில் இருக்க சீமான் மற்றும் காளியம்மாள். காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. என்ன பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்கஹால் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. இதில் அவங்க என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, ஆல்கஹால் வந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன ரேட்டுக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்து ரூபாய்க்கு வருதான், டென் ருபீஸ். ஆனால் அதை விற்கிறது வந்து எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னா நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. நூற்றம்பது ரூபா மொ போக ஒரு பத்து ரூபா லாபம் வச்சு நூற்றறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படிங்கிற பதிவை வெளியிட்டிருந்தாங்க. இது தப்பான விஷயந்தான். அதுக்கு அவங்க கொடுத்த கணக்கு என்ன கணக்குன்னா, பத்து ரூபாலேருந்து நூற்றி அறுபது ரூபா விற்கிறதுக்கு பதினஞ்சு சதவீதம் லாபம் அதிகமாக விற்கிறாங்க, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் லாபம் அதிகமாக விற்கிறாங்க அப்படிங்கிறத வெளியிட்டிருந்தாங்க. ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னா பத்து ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் எவ்வளோனா ஒரு ரூபா. ஃபிஃப்டீன் பர்சன்ட்னா பதினஞ்சு ஒரு ரூபா பதினஞ்சு கா ஐம்பது காசு. அப்போ பதினோரு ரூபா ஐம்பது காசு தான் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒரு ஆயிரத்தி அறநூறு பர்சன்டேஜில் ஆயிரத்தி ஐநூறு பர்சன்டேஜ் அதிகமாக விற்கிறாங்க லாபம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களை ஆட்சி பொறுப்பில் உட்கார வச்சோம்னா அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இவங்க கிட்ட தான் வந்து செலவு கணக்கு கொடுக்கும். இந்த செலவு கணக்கை வச்சுட்டு தமிழகத்தை சரியான வழிமுறையில் கணக்கு காட்டி மக்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா எழும்புது. சீமான் இவர் லேட்டஸ்டாக பேசின பேச்சு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லட்டு விஷயம் அப்படிங்கிறது உலகளாவியல பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. அதில் அவர் என்ன கேட்குறாருன்னா, அந்த லட்டு சாப்பிட்டு என்ன இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சீமான் இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்த கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயத்தை ஊக்குவிப்பேன் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக அவர் என்ன அதிகமாக பயன்படுத்தியிருந்தாருன்னு சொன்னீங்கன்னா, இயற்கை உரத்தை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கு கால்நடை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ விவசாயத்தை ஒருங்கிணைப்பேன் அப்படிங்கிறது, கால்நடையை பயன்படுத்துவேன் அப்படிங்கிறது, இந்த மாட்டுக்கறி அப்படிங்கிறது தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, what is that, இந்த லட்டுல வந்து ரொம்ப ஃபேமஸாக தமிழகத்தில் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. கொழுப்பு சத்து அப்படிங்கிற மா மாட்டு கொழுப்புங்கிறது.
இதில் இந்த லட்டு சாப்பிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் டன் நெய் தேவைப்படுது. இது விவசாயத்துலேருந்து வர்றது கிடையாதா? விவசாயம் கால்நடையிலேருந்து வர்றது கிடையாதா? அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய வியாபாரம். இந்த வியாபாரத்தை சிம்பிளாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தவறான கெமிக்கல் ரியாக்ஷனை வச்சு நெய் அப்படிங்கிற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா விவசாயத்துக்கு அந்த கால்நடைக்கு எப்போ அந்த what is it அந்த ஒர்க் ஃபோர்ஸ் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அதை சாப்பிட்டு இறந்துட்டாங்களா அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இதில் எந்த அளவுக்கு இந்த பதினாறு வயசுலேருந்து இந்த முப்பது வயசு பசங்க நம்பிக்கையோட இவங்க ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேருக்கு ஓட் அதாவது நாம் சீமான் கட்சிக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் தமிழகத்தை காப்பாற்றுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. நிறைய விஷயத்தில் சீமான் தப்பு பண்ணியிருக்காரு. அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக, அதாவது இப்போ சமீபத்தில் வந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்தையே மதிக்காமல், விவசாயம் கால்நடையே மதிக்காமல் ஒரு லட்டு தயாரிக்கையில் என்னென்ன தேவைப்படுது, கடலை மாவு எல்லாம், கடலை மாவு, சீனி, கல்கண்டு ஏகப்பட்ட விஷயம் தேவைப்படுது. அப்பேற்பட்ட அந்த லட்டு இருபத்தஞ்சு லட்சம் டன் நெய்யை மட்டுமே தேவைப்படுதுன்னா ஒரு பெரிய விவசாயத்துக்கு தேவையான வாழ்வாதாரமே அதில் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த லட்டு தயாரிக்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் சாப்பிட்டு இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்களே, இவங்களை எந்த அளவுக்கு மக்கள் நம்பி ஓட்டு போடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே இருக்க கருத்து கணிப்பு பெட்டியில் போடுங்க. நன்றி.